Kodai smile YouTube channel நேயர் நண்பர்களுக்கும் இயற்கை நேசர்களுக்கும் சுற்றுலா ஆர்வலர்களுக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். நேற்று இந்த வயநாடு சம்பவத்தை ஒட்டி நீலகிரி மாவட்டம் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய மற்ற மலை வாசஸ்தலங்களான திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ள கொடைக்கானல் போன்ற பகுதி எல்லாமே ஒரு கண்காணிப்பு இயற்கை பேரிடர் மேலாண்மை குழுமத்தின் கண்காணிப்புக்கு வலயத்திற்குள் வரப்பட வேண்டும் என்ற ஒரு செய்தித்தாள்களையும் ஊடகங்களின் வாயிலாகவும் பார்த்தோம். ஆனால் ஒரு உண்மையான நிலவரத்தை இங்கு பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ள இந்த சிறுமலை, கொடைக்கானல் போன்ற பகுதி, இந்த இரு பகுதிகளுமே தான் இங்கே முக்கியமான ஒரு மலைவாச ஸ்தலங்களாக விளங்குகின்றன. இந்த நிலையில் கொடைக்கானல் அனைவரும் விரும்பி வரக்கூடிய ஒரு அழகிய பகுதியாக இருக்கிறது. இங்கே உள்ள நில அமைப்பு மூன்று பிரிவுகளாக பிரித்திருக்கிறார்கள். ஒன்று கீழ்மலை, கொடைக்கானல் நகர் பகுதியில் கீழ்ப்புறம் இருக்கக்கூடிய பகுதிகள், பழனியிலிருந்து வரக்கூடிய பகுதி மற்றும் அடுக்கம் வழியாக வரக்கூடிய பகுதி மற்றும் இது தவிர வத்தலக்குண்டு வழியாக கொடைக்கானல் அடையக்கூடிய பகுதி. இது நகர்ப்புறத்தை அடைய வரைக்கும் உள்ள பகுதிகளை கீழ்மலை என்ற கணக்கெடுப்பு உள்ளது. நடுமலை அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த நகர்ப்புறம் முற்றிலுமாக உள்ள நகர்ப்புற பகுதியாக இருக்கிறது. மூன்றாவதாக மேல்மலை பகுதி அப்படின்னு சொல்கிறாங்க. மேல்மலை அப்படின்னு சொல்லக்கூடியது கொடைக்கானல் மேல் பகுதியில் இருக்கக்கூடிய மலை கிராமங்களான மன்னவனூர், பூம்பாறை, பூண்டி, கிளாவரை, போலூர் அந்த மாதிரி உள்ள மலை கிராமங்கள். இந்த மலை கிராமங்கள் எல்லாமே மேல்மலை பகுதிகளாக அறியப்படுகிறது. இந்த நில அமைப்பு தான் கொடைக்கானலோட நில அமைப்பு. இங்கு இயற்கை பேரிடர் அப்படின்னு சொல்லி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவாக தான் இருக்குது. கீழ்மலை பகுதியில் நம்ம இந்த மாதிரி செய்திகளை அடிக்கடி பார்க்குறோம். கும்பக்கரை அருவி வழியாக அடுக்கம் தொட்டு கொடைக்கானலுக்கு வரக்கூடிய பகுதி ஒரு நெகிழும் தன்மை கொண்ட ஒரு சாலை அமைக்கப்பட்டுள்ளது. அது வந்து நிலச்சரிவு, மண் சரிவு, சிறு சிறு பாறைகள் உருண்டு சாலையை அடைக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்குது. இந்த அடுக்கம் சாலையாகப்பட்டது முற்றிலுமாக பயன்பாட்டுக்கு இதுவரை கொண்டு வராத ஒரு பகுதி. வரக்கூடிய வாகனங்கள் முற்றிலுமாக இந்த அடுக்கம் வழியாக வர்றது கிடையாது. குறிப்பிட்டு சொல்லணும்னா 1% 2% என்ற எண்ணிக்கையில் தான் இங்கே வாகனங்கள் அந்த அடுக்கம் மலை கிராமங்களுக்கு வரக்கூடியது. அது தவிர அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெருமாள் மலை போன்ற பகுதிக்கு வரக்கூடியது. இந்த ஒரு சாலை ஒன்று தான் இங்கு மண் சரிவு ஏற்படும். நிலச்சரிவு மண் சரிவுக்கும் வித்தியாசம் இருக்குது. மண் சரிவுன்றது அங்கே நெகிழும் தன்மையுள்ள அந்த மண் திட்டுகள் கொஞ்சம் கொஞ்சமாக சரிஞ்சிருக்கும். அதை உடனே அப்புறப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இது தவிர வத்தலக்குன்றிலிருந்து வரக்கூடிய பகுதியில் மேலே சொல்லணும்னா வடத்து சின்னப்பர் குருசடி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பகுதி, இந்த மண் பிடிமானம் கொஞ்சம் இலகுவாக இருக்குது. இங்கே ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு பெருமழை காலங்களில் மண் சரிவு கொஞ்சம் கொஞ்சமாக மண் சரிஞ்சிருக்கும். அதை உடனே அப்புறப்படுத்துவாங்க. இரண்டு முறை இந்த 50 ஆண்டு கால வரலாற்றில் 2 முறை மட்டுமே அந்த பகுதியில் வந்து அந்த மாதிரி ஒரு மண் சரிவு ஏற்பட்டு அதை சரி பண்ணியிருக்காங்க. மேல்மலை பகுதியை பொறுத்தளவுக்கு அந்த மாதிரி எந்த ஒரு நிகழ்வுமே பதியப்படவில்லை. இது தவிரவும் இந்த கொடைக்கானல் மலை பகுதியை பொறுத்தளவுக்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடியது இந்த அந்நிய மரங்கள் மட்டுமே. ஆங்கிலேயர் காலத்தில் விதைக்கப்பட்ட அந்த யூக்கலிப்டஸ் பைன் வாட்டர்னு சொல்லக்கூடிய இந்த மரங்கள் முற்றிலுமாக நிறைய விதைக்கப்பட்டு வானுயர்ந்து நிற்கிறது. இதை தான் மக்கள் வந்து ரொம்ப அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் பார்த்து வராங்க. இந்த வேர் பிடிமானம் இல்லாத இந்த அந்நிய மரங்களால் அவ்வப்போது இந்த வேரோடு பெயர்ந்து விழக்கூடிய மரங்கள் தான் பல பகுதியில் சம்பவமாக நிகழ்ந்துகிட்டு இருக்கு. இதில் தான் ஒரு சிலர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. கஜா புயலின் போது கூட பல்லாயிரக்கணக்கான மரங்கள் சாலைகள்லையும் நிலப்பகுதியிலையும் விழுந்து கிடந்தது. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் நிலவுது. ஸோ இதை வந்து நம்ம ஒரு பாதுகாப்பான பகுதியாக, நிலப்பகுதியாக கூட நம்ம பார்க்கலாம். ஏன்னா நம்ம சென்ற காணொலியிலே சொல்லியிருந்தோம், இந்த தேயிலை தோட்டங்கள் இல்லாத ஒரு கொடைக்கானல். ஆகவே இங்கே வந்து பாதிப்புகள் குறைவாகத்தான் இருக்கும் அப்படின்றத நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். அது தவிரவும் இந்த அந்நிய மரங்களை அப்புறப்படுத்தினால் மட்டும் சிறப்பாக இருக்கும். இந்த அந்நிய மரங்கள் தான் நமக்கு இங்கே உள்ள இயற்கை சூழலை வேற ஒரு நிலைக்கு மாற்றிட்டு போகுது. நிலத்தடி நீர்களை உறிஞ்சி எடுக்கிறது, இதுபோல் மரங்கள் சாய்ந்து விழுகிறது அப்படின்ற காரணங்கள் இந்த பேப்பர் பயன்பாடு இல்லாத இந்த காலகட்டத்தில் இந்த மரங்களை வந்துட்டு தேவையற்றவையாக கருதப்படுகிறது. இது தவிர சவுக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த பேரிஜம் அடர் வன பகுதியில் இருக்கக்கூடிய மற்றொரு வகையான ஒரு மரங்கள். இது அடர்ந்து வளர்ந்து இந்த வன உயிரினங்கள் நகர்ப்புறத்துக்கு வர்றதுக்கு காரணமாக இருக்கக்கூடியது இந்த சவுக்கு மரங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இங்கே உள்ள இயற்கை சீற்றங்கள் ஒன்று, மற்றொன்றாக கருதப்படக்கூடிய மனித வன விலங்குகள் மோதல். இங்கே மற்ற அதிகப்படியான வன விலங்குகள்லாம் கிடையாது. காட்டு மாடுகள் கட்டுக்கடங்காமல் இப்போ எல்லா வீட்டு வாசல்லையும் இருக்கிறத நம்மளால் காண முடியுது. ஸோ இங்கே உள்ள இயற்கை சீற்றங்கள் ஆபத்துனா ஒன்று நமக்கு வந்து இந்த நிலச்சரிவு ஏற்படுறது, அது வாய்ப்பு மிக குறைவு. வன விலங்கு மனித மோதல் இது கொஞ்சம் அதிகரிச்சுட்டு வருதுன்னு தான் சொல்லலாம். இருந்தாலுமே நமக்கு மற்ற மூணார், வால்பாறை மற்றும் இப்போ சம்பவம் நடந்த வயநாடு போன்ற பகுதிகள் போன்ற மிகப்பெரிய ஒரு நிலச்சரிவோ மண் சரிவோ இங்கே ஏற்படக்கூடிய தகவமைப்பு இங்கே இல்லை அப்படின்னு சொல்கிறது தான் ஒரு விளக்கமாக நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே.